இந்த கர்த்தருடைய பந்தி நமக்கு காட்டுகிற ஒரு காரியம் என்னன்னா, எல்லாரும் ஒன்று கொரிந்தியர் பதினொன்னாவது அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்க. இதை அழகா தெளிவா அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு அழகா எழுதுறார். ஏன்னா அவங்களுக்கு நிறைய கேள்வி, அவங்களுக்கு உயிர்த்தெழுதல்ல சந்தேகம், இயேசுடைய உயிர்த்தெழுதல்ல சந்தேகம், ஞான ஸ்நானத்தை பத்தி சந்தேகம், இதெல்லாம் ஒன்னொன்னா கிளியர் பண்ணிட்டு வரார். இப்ப காலங்காலத்துல எப்படி ஆயிருச்சுன்னா, இந்த கர்த்தருடைய பந்தி எப்படி ஆயிருச்சுன்னா, ஒரு ஆராதனை முடிஞ்ச பிறகு என்ன நடக்கும்? அன்பின் விருந்து நடக்கிறது மாதிரி வாரவன் போறவன் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தான்? பிரெட்டை சாப்பிடுறது, ஒயினை குடிக்கிறது, ஒரு என்ன சொல்றது, அதுல ஒரு பக்தி விருத்தியே இல்லாம, ஒரு பக்தியே இல்லாம, ஒரு பயமே இல்லாம நடந்துட்டு இருந்தது. நீங்க வீட்டுல போய் ஒன்று கொரிந்தியர் பதினொன்னுல இருந்தே படிச்சுட்டு பார்த்தா பவுல் அதான் சொல்லுவாரு, நீங்க புசிக்கிறதற்கும் சாப்பிடுறதுக்கும் வீடு இல்லையா உங்களுக்கு? சர்ச்சில் வந்துதான் அதை பண்ணணுமா? ஏன்னா அவன் அவனுக்கு தெரியல, எதுக்காக எடுக்கிறேன்னே தெரியல. வரான் போறான் சாப்பிடுறான் போறான், எப்படா கூட்ட முடியும், ரெண்டு பிரெட் எடுத்து வாயில போடலாம் போகலாம் அப்படின்னு இருக்கிறான். பவுல் அதை கடிந்து கொள்ளுகிறார். இது சாதா சாப்பிடுற மாதிரியா? இது இது கர்த்தரால் உண்டு பண்ணினது. இந்த பந்தியுடைய நோக்கம் என்ன என்பதை சபை அறிந்து கொள்ள வேண்டும். கொரிந்து சபைக்கு அதனால அழகா சொல்றாரு. நீங்க பதினொன்னாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் பாருங்க. நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை யாரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்? கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். நல்ல கவனிங்க, நான் ஏற்கனவே சொன்னேன், இது இயேசு ஆரம்பித்த ஒரு காரியம், அப்போஸ்தலர்கள் செய்தார்கள். இப்ப பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் யாருக்கிட்டத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன் இதை? கர்த்தரிடத்திலிருந்து, இயேசுவிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அப்போ இந்த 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 பரிசுத்த திருவிருந்து பந்தியுடைய பிரதானமான நோக்கம் என்னன்னா, நாம் இயேசுவை நினைவு கூறும்படி அதை செய்கிறோம். நாம அப்பத்தை கையில எடுக்கும்போது என்னென்ன தெரியுமா? இதே போலதான் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக என் அருமை இரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சரீரமும் பிற்கப்பட்டது, உடைக்கப்பட்டது. பைபிள் சொல்லுது, ஒரு உழுதவனுடைய உழப்பட்ட ஒரு நிலத்தை போல அவருடைய சரீரம் மாற்றப்பட்டது. இதெல்லாம் நினைவு கூறணும். கொக்கிகள் மாட்டப்பட்ட அந்த சவுக்கினால் அடித்து எடுக்கும் போது அவருடைய சரீரம் அப்படியே பீத்து கொண்டு வெளியே வந்தது. அதிலிருந்து ரத்தம் பீரிட்டு பாய்ந்தது. அவருடைய சரீரம் முழுவதிலும் காயங்கள். அவர் எல்லா விதத்திலும் அவமானப்படுத்தப்பட்டார், எல்லா விதத்திலும் நொறுக்கப்பட்டார். அவருக்கு அவரை அவருடைய தலையிலே முள்முடி சூட்டப்பட்டது. கோலால் அதை அடித்தார்கள். அவருடைய வஸ்திரத்தை பங்கிட்டார்கள். இதெல்லாம் நான் நினைவு கூறணும். அப்போஸ்தலர்கள் ஒவ்வொரு நாளும் இதை நினைவு கூர்ந்தாங்க. சபை இந்த பந்தியில பங்கு பெறும்போது அதை உணர்வு பூர்வமா நினைவு கூறணும். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அதை நினைவு கூர்ந்து செய்யத்தான் கர்த்தர் சொன்னார். சும்மா ஆ கொடுத்தாங்க, சாப்பிட்டாச்சு, போயாச்சு. கொரிந்து சபையில் அப்படி இருந்த அந்த பிரச்சனை இருந்ததுனால தான் பவுல் தெளிவா சொல்றார், அவரை நினைவு கூறும்படி அதை செய்ய சொல்லி இருக்கிறார். இருபத்தஞ்சாவது வசனம் பாருங்க. போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி. திரும்ப அதான் சொல்றார் பாருங்க, ரெண்டு வசனத்துல அடி அடுத்தடுத்து வருது. நீ சரீர பிரெட்டை எடுக்கும்போது சரீரத்தை நினைவு கூறு, நீ அந்த ரசத்தை எடுக்கும்போது அவருடைய ரத்தத்தை நினைவு கூறு. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லைன்னு எழுதப்பட்டிருக்கு இல்லையா? அது எப்படின்னா, அந்த நம்ம சுகர் செக் பண்ணுவாங்க இல்ல, ஒரு சின்ன ஒரு நீடில் வச்சு ப்ரிக் பண்ணிட்டு அப்படியே ரெண்டு ரத்த சொட்டை இப்படியே விட்டு அதில் பலி செலுத்துறது. பழைய ஏற்பாட்டிலே அந்த மிருகம் கொலை செய்யப்படும் போது அதனுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரையிலும் வெளியே சிந்தணும். சும்மா ஒரு ஆட்டை பிடிச்சி லேசா கட் பண்ணி ரத்தத்தை எடுத்து அப்படி இல்லை, அந்த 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 மிருகம் சாக வேண்டும். இயேசுவும் அதே போலதான் அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரையிலும் எனக்காக உங்களுக்காக சிந்தினார். அதை நினைவு கூற வேண்டும். ஒரு மனுஷனுடைய சரீரத்தில் எவ்வளவு ரத்தம் இருக்குமோ அவ்வளவு ரத்தமும் சிந்தப்பட வேண்டும். இயேசுடைய சரீரத்திலே அது சிந்தப்பட்டது. கடைசியாக ஒரு போர்ச்சேவன் ஈட்டி எடுத்து குத்துறான் விழாவில. பைபிள் சொல்லுது, ரத்தமும் நீருமாக வெளியே. அதுக்கப்புறம் அங்க ரத்தமே இல்லை.
முழுசா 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 சிந்தப்பட்டது. அதுதான் பரிபூரண பலி. அப்போ அந்த அந்த ரசத்தை நான் கையில எடுக்கும்போது என் சிந்தை அங்க போனோம், இயேசு கிட்ட போனோம், அவருடைய ரத்தத்துல போனோம். இது புதிய உடன்படிக்கையின் ரத்தம், என் பாவத்தை மன்னித்த ரத்தம், பிசாசை எதிர்க்கிற ரத்தம், ஒரு நீதிமானுடைய ரத்தம், எனக்காய் பரிந்து பேசுகிற ரத்தம். இதெல்லாம் ஞாபகம் வரணும். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அப்போ இந்த கம்யூனியனோட பிரதானமான ஒரு காரியம் என்னன்னா, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். நான் மறுபடியும் சொல்றேன், இந்த சத்தத்தை கேட்கிற யாரும் இந்த அற்புதமான அனுபவத்தை மிஸ் பண்ணக்கூடாது. நான் உரிமையோடு தயவாய் அன்பா சொல்றேன், ஞான ஸ்நானம் எடுக்காதவர்கள் சீக்கிரத்துல ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுங்க உங்களை. இயேசு எடுத்ததை சொன்னார், அப்போஸ்தலர்கள் செஞ்சாங்க, நிருபங்கள் அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது இல்லைன்னா உங்க ரட்சிப்பு பரிபூர்ணம் அடையாது, கீழ்ப்படிதல் இல்லைன்னு அர்த்தம். அதை அதை அதுக்கு உடன்படுங்க. நீங்க அப்படி செய்யும் போது இந்த பந்தியில நீங்கள் பங்கு பெற முடியுமே. ஆமே. இது கர்த்தரால் உண்டு பண்ணப்பட்ட பந்தி அல்லவா? சரி, அதை நினைவு கூறும்படி செய்யணும். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இருபத்தி ஆறாவது வசனத்தை, ஆகையால் நீங்கள் இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தை பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை. ம், அப்ப நினைவு கூறும்படி போரும்போது என்னெல்லாம் செய்யணும்னா, அவருடைய சரீரத்தை நினைவு கூறணும், அவருக்கு அவர் நமக்காய் சிந்தப்பட்ட ரத்தத்தை நினைவு கூறணும். அதுக்கப்புறம் இங்க என்ன சொல்லுது? அவருடைய மரணத்தை நினைவு கூறணும். எது வரைக்கும் நினைவு கூறணும்? அவர் வருமளவும் நினைவு கூறணும். அப்போ இதுல ரொம்ப பிரதானமாய் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறத நம்ம நுட்பமா கவனிச்சோம்னா, சும்மா மரணத்தை மாத்திரமல்ல, அவருடைய உயிர்த்தெழுதலையும் நினைவு கூற வேண்டும். அவர் திரும்ப வருவார் என்பதை நினைவு கூற வேண்டும். நாம கர்த்தருடைய பந்தியில பங்கெடுக்கும் போது நம்ம எண்ணம் எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் மூணு ஐந்து சொல்லுது, வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக கிறிஸ்துவானவர் மரித்தார். கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் என்ன பண்ணினார்? உயிர்த்தெழுந்தார். நான் எதற்கு நினைவு கூறுகிறேன்? ஐயோ, ஒரு ஆளு செத்து போனாரு, சிலுவையில மாட்டி கொலை பண்ணிட்டாங்க. எவ்வளோ பேர் பூமியில செத்து போனாங்க இல்லையா? எவ்வளோ பேர் கொலை செய்யப்பட்டாங்க. ஒரு சில நிரபராதிகள் கூட தண்டிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்லவா? அந்த கேட்டகரியிலே இயேசு வருகிறார்? இல்லை, அவர் சாதாரணமான மனிதன் அல்ல, அவர் தேவகுமாரன். அவர் என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார்.
புரியுதா உங்களுக்கு? அநேகருடைய பாவங்களுக்காக அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டது. பாவ மன்னிப்பு உண்டாகும்படி சிந்தப்பட்டது. அப்ப ஒரு மனிதன் மரிக்கிறான்னா, ஒரு மனிதன் சாகுறான்னா, ஒண்ணு அவனுக்காக சாவான், இல்லைன்னா அந்த குடும்பத்துக்காக சாவான், அவ்வளவுதான். வேற வேற அதை தாண்டி எதுவும் முடியாது. ஆனா இயேசுடைய மரணம் மாத்திரம்தான் உலக மக்களின் பாவங்களுக்காக உண்டான மரணம். அதை நினைவு கூறணும். அது எதுல வெளிப்படுதுன்னா, எல்லாரும் செத்த போல இயேசு செத்து போகல, அவர் சொன்னபடி மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். அதை நினைவு கூறணும் இந்த பரிசுத்த பந்தியில. பைபிள் தான் சொல்லுது, அவர் வரும் அளவுன்னா செத்து போன திரும்ப எப்படி வர முடியும்? உயிர் தெழுந்தவர் தான் வர முடியும். ஆமே. அப்போஸ்தலர் ஒன்னாவது அதிகாரத்தை படிச்சு பாருங்க. கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களிடத்திலிருந்து ஏறி போனவர், நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, அப்படியே திரும்பவும் வருவார். இதுதான் கிறிஸ்தவ நம்பிக்கை. இதை மறக்க கூடாது. ஒவ்வொரு கம்யூனியன்லயும் இதை யோசிக்கணும். இயேசு சீக்கிரம் வரப்போறார். இயேசு என்னை சேர்த்துக் கொள்ள சீக்கிரம் வரப்போறார். அவர் உயிரோடு எழும்பி பரத்திற்கு போனது போல மறுபடியும் என்னை மீட்டுக் கொள்ளும்படி, என்னை சேர்த்துக் கொள்ளும்படி வரப்போகிறார். இதை நினைவு கூற வேண்டும். என்னெல்லாம் நினைவு கூறணும்? அவருடைய சரீரத்தை நினைவு கூறணும், அவருடைய இரத்தத்தை நினைவு கூறணும், அவருடைய மரணத்தை நினைவு கூறணும், அவருடைய உயிர்த்தெழுதலை நினைவு கூறணும், அவர் திரும்பவும் வருவார் என்பதை நினைவு கூறணும், அவருடைய வார்த்தைகளை நினைவு கூறணும். அவர் சொல்லிட்டு போயிருக்கிறார், நான் வருவேன், நான் வருவேன். ஆமென். என்ன சொல்றார்னா, உங்கள் மனம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. நான் போறேன், நான் போறது நல்லா இருக்கும் உங்களுக்கு, உங்களுக்காக ஒரு வாசஸ்தலத்தை ஏற்படுத்துறேன், ஏற்படுத்திட்டு உங்களை என்னோடு சேர்த்து கொள்ளும்படி நான் மறுபடியும் வருவேன். சபைக்கு சொல்லுகிறேன், கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். நமக்காய் கர்த்தர் பூமிக்கு வரமாட்டாரு, மத்திய ஆகாயத்துல வருவார். அவரோடு கூட நாம் என்றென்றும் அரசாளும்படிக்கு ஆளுகை செய்யும்படி பூமியில் இருக்கிற நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். இதை நினைவு கூறணும், கம்யூனியன்ல நினைவு கூறணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் பாருங்க. பைபிள் சொல்லுது, ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு அதனுடைய இருபத்தி ஆறுல பாருங்க. அவர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். இருபத்தி ஏழு, இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றமற்றவனாய் இருப்பான். நல்ல கவனிங்க, அபாத்திரமாய் பானம் பண்ணக்கூடாது. யார் அபாத்திரன், யார் பாத்திரன்? இது நான் சொல்றேன் உங்களுக்கு. அபாத்திரம் என்ன என்னன்னா, அந்த பந்திக்கு அவன் தகுதி அற்றவன்.
யார் அந்த பந்தியிலே பங்கு பெற தகுதி உள்ளவன் என்றால், ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டால் தான் அந்த பந்தியிலே தகுதி உள்ளவனா இருப்பான். இயேசு அந்த கடைசி பஸ்காவை ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு கொடுக்கல, தன்னுடைய சீஷர்களுக்கு கொடுத்தார். சீஷரிடத்துல சொன்னாரு, நீங்க உலகமெங்கும் போய் சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி அவங்களை என்ன வாக்கணும், நீங்க உங்களை போல சீஷராக்குங்க. இந்த சுவிசேஷத்தை சொல்லி உங்களை போல சீஷராக்குங்க. அவங்களுக்கு என்ன செய்யுங்க? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் என்ன பண்ணுங்க? ஞான ஸ்நானம் கொடுங்க. ஞான ஸ்நானம் நான் எடுத்துட்டேனே, இங்கிருந்து அப்படியே தண்ணியை தெளிச்சு விட்டாங்க, அது கடைசி வரைக்கும் தெளிச்சு விட்ட மாதிரி தான் இருக்கும். ஞான ஸ்நானம் என்றாலே அர்த்தம் மூழ்குதல். பேப்டிசோ என்கிற மூல பதத்திலிருந்து வருகிறது. பேப்டிசோ என்றாலே மூழ்குதல். ஞான ஸ்நானம் என்னாலே மூழ்குதல் தான் ஐயா. இயேசு யோர்தான்ல போய் மூழ்கி தான் ஞானஸ்நானம் எடுத்தாரு. மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கலைன்னா யோ யோர்தானுக்கு அவர் போக வேண்டிய அவசியமே இல்ல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பிலிப்பு ஞானஸ்நானம் கொடுக்கும் போது இங்கே திரளான தண்ணீர்கள் இருக்கிறது அல்லவா, எனக்கு ஞானஸ்நானம் எடுக்க என்ன தடை? திரளான தண்ணி இருக்கிற இடத்துல தான் ஞானஸ்நானம், கொஞ்சம் தண்ணி இருக்கிற இடத்துல இல்ல ஞானஸ்நானம். மூழ்குதல், பேப்டிசம் என்றாலே மூழ்குதல் என்ற அர்த்தம். இதுல வாக்குவாதத்துக்கும் வீண் விதண்டாவாதத்துக்கும் சச்சரவுகளுக்கும் இடமே கிடையாது. தெளிவான வார்த்தை பேப்டிசம் அப்படின்னாலே மூழ்குதல். சரியா? அதை எடுக்கணும். அவன்தான் பாத்திரவான். ஏன்னா எதுக்கு எதுக்கு நீங்க கேட்கலாம், நேரடியா வார்த்தையிலேயே ஞானஸ்நானம் எடுத்தவன் தான் பந்தியில பங்கு பெறணும்னா, ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் தான் இந்த பந்தியிலே பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்று சாட்சி இருக்கிறது. பைபிள் வசனம் சொல்லுது. யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்களோ அவர்கள் தான் பாத்திரவான். பைபிள் சொல்லுது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லுது, நிருபங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்களோ இமீடியட்டா அவங்க செஞ்ச காரியம் ஞானஸ்நானம். ஆதி திருச்சபையில ரட்சிக்கப்பட்ட ஒருவனும் ஞானஸ்நானம் எடுக்காமல் இல்லை. நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறியா? அப்ப ஞானஸ்நானம் எடு. ஆமென். நாம என்ன பண்ணோம்? ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் ஆயிருச்சு, ஞானஸ்நானம் எடுத்தீங்களா? அப்போஸ்தலர் அப்படி செய்யல. ரட்சிக்கப்பட்டா உடனே ஞானஸ்நானம். உண்மையா நீ ரட்சிக்கப்பட்டியா? ஞானஸ்நானம் எடு. அதுதான் அடையாளம். அதுதான் கீழ்ப்படிதலின் அடையாளம், மறுரூபமானதின் அடையாளம், மறுபடியும் பிறத்தலின் அடையாளம், புதிய சிருஷ்டியாவதின் அடையாளம், பாவத்துக்கு மரித்து நான் நீதிக்கு பிழைத்திருக்கிறேன் என்று சாட்சி சொல்லுகிற அடையாளம். இந்த உன்னதமான அனுபவங்கள் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இது மனுஷனால் உண்டாக்கப்பட்டதல்ல, கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. வானமும் பூமியும் மாறினாலும் அவருடைய வார்த்தை மாறாது. அல்லேலூயா சொல்லுங்க.
அப்போ அவன் பாத்திரவான். அது மட்டும் இல்ல, யார் பாத்திரவான்? தன்னை தானே பைபிள் சொல்லுது சோதித்து அறிந்து. இருபத்தி எட்டாவது வசனம் பாருங்க. எந்த மனுஷனும் தன்னை தானே ஆ இந்த இந்த கம்யூனியன் எடுக்க முன்னால நம்ம ஒரு செல்ஃப் டெஸ்ட் வைக்கணும். என்ன டெஸ்ட்? Self test. நம்மை நாமே நிதானித்து அறியணும். யார் பாத்திரவான்? நான் யோசிக்கணும். ஆண்டவருக்கு விருப்பமில்லாத ஏதாவது ஒரு காரியம் என் வாழ்க்கையில தொடருதுன்னா, ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என்னை தகுதிப்படுத்துங்க, உங்க ரத்தத்தினால் என்னை கழுவுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கிருபையை பெற்றுக்கொள்ளணும். சும்மா வந்து என்ன வேணும்னாலும் நான் செய்வேன், இங்க இங்க கம்யூனியன்ல அட்டன் பண்ணுவேன்னா அது வந்து அர்த்தமுள்ள கம்யூனியன் இல்ல. பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நீ சோதித்து அறிந்து இதில் எடு. நீ சோதித்து பாரு, நீ பாத்திரவானான்னு சோதிச்சு பாரு, உன் ரட்சிப்பு கரெக்டா இருக்கா, நீ ஞானஸ்நான உடன்படிக்கையில கரெக்டா இருக்கிறியா, யோசிச்சு பாரு, ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றியா? சோதித்து அறிந்தால் பைபிள் என்ன சொல்லுது? நாம் நியாயம் தீர்க்கப்படும். முப்பத்தொன்னாவது வசனம் பாருங்க. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும். நம்ம பாத்திரத்துல சோதித்தறிந்து பாத்திரத்துல பானம் பண்ணலன்னா, இருபத்தி ஒன்பதாவது எண்ணத்தினால் அவனில் அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால். இந்த வார்த்தை ஏன் இங்க பேசுறாருன்னா, கொரிந்து சபையில் அப்படி ஒரு பிரச்சனை இருந்தது. அவனுக்கு கர்த்தருடைய பந்தினால என்னன்னு தெரியல, சாதா சாப்பாடுனால என்னன்னு தெரியல. அவன் என்ன நினைச்சான், சாப்பாட்டுக்கு சாம்பாரை ஊத்தி அடிக்கிறது போல சாப்பாட்டுக்கு இந்த ரசத்தையும் கூட குடிச்சு சாப்பிட்டுட்டு போலான்னு நினைச்சான். அவன் என்ன சொல்றான், பவுல் என்ன சொல்றாரு, நீ பாத்து அபாத்திரமா நீ பானம் பண்ணனா உனக்கு கர்த்தருடைய சரீரம் என்னன்னு தெரியல, அவருடைய ரத்தம் என்னதுன்னு தெரியல, அதை குறித்து நீ குற்றம் உள்ளவனாயிருப்பாய். இருபத்தி ஒன்பதாம் வசனம், இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனம் பண்ணுகிறான். அப்போ இதை சும்மா ஈஸியா ஒரு கடமைக்கா எடுக்கிறவன் என்ன பண்றான்னா, அவனுக்கு தானே ஆக்கினை தீர்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுகிறான். ரொம்ப ஜாக்கிரதையா எடுக்கணும். ஆமென். பயபக்தியா எடுக்கணும். ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே என்னை தகுதிப்படுத்தும், என்னை ஆண்டவருடைய இரத்தத்தால் கழுவும் மூடும். இங்க வந்து பெருமை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடையாது. அவருடைய ரத்தம் தான் நம்மளை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறது. நம்ம நீதி அல்ல, நம்ம பரிசுத்தம் அல்ல, அவருடைய பரிசுத்தம் அவருடைய நீதி என் மேல இருக்கிறதுனால நான் தகுதி பெற்றவனா இருக்கிறேன். ஏன்னா ஒரு மனுஷன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் அவன் யோசித்து பார்ப்பான்னா, நல்லா ரிமெம்பர் பண்ணுவான்னா, நல்லா நினைச்சு பார்ப்பான்னா, அவன் பெருமை பேசுறதுக்கு அவன்கிட்ட இடமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஆமென். அதுக்கு பிறகு பாருங்க என்ன செய்யணும். இது நிமித்தம் அநேகர் பலவீனரா இருக்கிறாங்க, வியாதி உள்ளவரா இருக்கிறாங்க, நித்திரை அடைந்திருக்கிறார்கள். முப்பத்தி ரெண்டாவது வசனம், நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். சரி, இப்ப இன்னும் ஒரு பிரதானமான ஒரு நோக்கம் இருக்கிறது, எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் பதினாறு பதினேழுல சொல்லுது, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவனுடைய இரத்தத்தின் ஐக்கியமா இருக்கிறதல்லவா? நாம் பிக்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமா இருக்கிறதல்லவா? அந்த ஒரே அப்பத்தில் நாம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறுகிற நாம் அனைவரும் ஒரே, சொல்லுங்கம்மா, சரீரமா இருக்கிறோம். நமக்குள்ள ஜாதி பிரிவினை இருக்கக்கூடாது, நமக்குள்ள பண பிரிவினை இருக்கக்கூடாது, நமக்குள்ள என் குடும்பம் பெருசு உன் குடும்பம் பெருசு பிரிவினை இருக்கக்கூடாது. நாம் ஒரே சரீரமாய் இருக்கிறோம் கிறிஸ்துவுக்குள்ளாக. வேதம் சொல்லுகிறது சபையை குறித்து, கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார், நாம் எல்லாரும் அவயவங்களா இருக்கிறோம். ஆமென். ஒரே சரீரமா இருக்கிறோம். அதை இந்த பந்தி வலியுறுத்துகிறது. சமத்துவத்தை இந்த பந்தி வலியுறுத்துகிறது. நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறியா? நீ தேவனுடைய பிள்ளையா மாற்றப்பட்டிருக்கிறியா? வா, கர்த்தருடைய பந்தியில் வா, ஆண்டவருடைய சமூகத்தில் வா. நாம் சகோதரர்கள். புறஜாதி என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரே சரீரமாயிருக்கிறோம். எத்தனை பேருக்கு நான் சொல்றது புரியுது? ஆமென், ஹல்லேலூயா. அதை வலியுறுத்துகிறது இந்த போஜனம். இங்க ஏழை என்றும் இல்லை, பணக்காரன் என்றும் இல்லை, எந்த வித்தியாசமும் இல்லை. இயேசுக்குள்ள வந்தா நீ ஒரே சரீரமா இருக்கிற. அந்த ஐக்கியத்தை இந்த பந்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆமென் சொல்லுங்க. இன்னும் ரொம்ப முக்கியமானது இயேசு சொன்ன ஒரு காரியம். யோவான் ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னு, ஐம்பத்தி இரண்டு, ஐம்பத்தி மூன்று வாசித்து நான் ஜெபிக்க விரும்புறேன். யோவான் ஆறு ஐம்பத்தி ஒன்னு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு வாசிங்க.
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம்.
நானே வானத்தில் இருந்து இறங்கின ஜீவாப்பம். ம்
இந்த அப்பத்தை புசிக்கிறவன்
இந்த அப்பத்தை புசிக்கிறவன் இன்னைக்கு மட்டும் இல்ல, என்றென்றைக்கும் பிழைப்பான்.
என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக,
நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சமே, என் சரீரமே.
நான் கொடுக்கும் என் மாம்சமே என்றார்.
ம் அடுத்த வாசிங்கம்மா.
அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்க
அப்பொழுது யூதர்கள், இவன் தன்னுடைய மாம்சத்தை எப்படி நமக்கு புசிக்க கொடுப்பான் என்று தங்களுக்குள்ளே, அவங்களுக்கு அது புரியல.
தங்களுக்குள்ளே வாக்குவாதம் பண்ணினார்.
ஆனா சபைக்கு இன்னைக்கு புரியுது. அன்னைக்கு யூதர்களுக்கு புரியாதது இன்னைக்கு சபைக்கு புரியுது. அவங்க என்ன சொன்னாங்க? எப்படி இவன் மாம்சத்தை புசிக்க கொடுப்பான்? இது என்ன? அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்துருச்சு. அடுத்த வாசிங்கம்மா.
அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் குமாரனுடைய
அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாருடைய மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ள என்ன இல்ல?
அவருடைய இரத்தத்தை உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை.
ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன். அடுத்த வசனம் வாசிங்க.
என் மாம்ச
என் மாம்சத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு ஆமென், என்ன இருக்கு?
என் இரத்தத்தை பானம் நித்திய ஜீவன் உண்டு.
நித்திய ஜீவன் இருக்கு. கையை தட்டுங்களேன். ஆமென். ஒரு சிலருக்கு தான் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது சும்மா இந்த பூமியில சுகமா வாழ்றதுக்கு மட்டும் இல்லைங்க, இது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள கர்த்தர் ஏற்படுத்தின ஒரு பந்தி. இந்த பைபிள்ல இருக்கிற வாக்கு தத்தத்துல பிரதானமான வாக்கு தத்தம் என்ன தெரியுமா? நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தம். அந்த வாக்கு தத்தத்தை ஆண்டவர் எங்க வச்சுட்டாருன்னா கம்யூனியன்ல வச்சுட்டார். ஆமென். இந்த ரத்த இந்த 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 அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவன், என்னுடைய சரி என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறவன், அவனுக்குள்ள என்ன இருக்கு? ஜீவன் இருக்கிறது. அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்படி சொல்லிட்டு பைபிள் சொல்லுது, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். ஆமென். பாத்தீங்களா? அப்படி இப்படி மேட்ச் பண்ணி பார்த்தா கம்யூனியன்ல என்னெல்லாம் வந்துருது? அவருடைய மரணத்தை நினைவு கூறுகிறது, உயிர்த்தெழுதல். அதுல என்னுடைய உயிர்த்தெழுதல் அடங்கி இருக்கிறது. இயேசு எப்படி உயிரோடு எழும்பினாரோ அதே போல கடைசி நாளில் என்னையும் எழுப்புவார். ஆமென். இதுதான் கிறிஸ்தவ நம்பிக்கை, கிறிஸ்தவத்தின் அடிப்படை உபதேசம். இதுக்கே நிறைய பேர் வாக்குவாதம், இது எடுத்தாதான் அப்படியா? பைபிள் சொல்லுது ஐயா, நித்திய ஜீவன் வேணுமா, இதை நீங்க முழுசா நம்பணும். உலகத்தான் பேசுறது போல நாம் பேசக்கூடாது. அப்படி எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? இதன் முக்கியத்துவத்தை புரிந்து நாம் எடுத்தால் நிச்சயம் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். இஸ்ரவேலர்களுக்கு பஸ்கா பண்டிகை எவ்வளவு பிரதானமான பண்டிகையோ அதே போல கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இந்த கம்யூனியன், ஹோலி கம்யூனியன் ரொம்ப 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 முக்கியம். அப்படி இரண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, அப்பா உம்முடைய இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய சரீரத்திற்காய் ஸ்தோத்திரம். எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. இன்னைக்கு திருவிருந்து பந்தியில பங்கெடுக்க போறவங்க, ஆமென், இனி பங்கெடுக்க போறவங்க, ஞான ஸ்நானத்திற்கு கீழ்ப்படியாதவங்க இனி ஒப்பு கொடுங்க. ஆமென். நான் நீங்க கையை தூக்குங்க, காலை தூக்குங்க சொல்ல வரல. உங்க மனசுல நீங்க தீர்மானம் பண்ணுனீங்கன்னா இனி காலம் தாழ்த்தாதிருங்கள், யாரையும் பார்க்காதுங்க. ஆமென். சபையில வந்து சொல்லுங்க, போதகரிடத்துல சொல்லுங்க. ஒவ்வொரு மாதமும் நமக்கு அந்த ஞானஸ்நான ஆராதனை நடைபெறுகிறது. எல்லாரும் அப்படி இரண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, இந்த நித்திய ஜீவனை எங்கள் குடும்பங்கள் இழந்து விடக்கூடாது. இந்த நித்திய ஜீவனை ஆண்டவரே எங்கள் சபையில வருகிற ஒருவர் இழந்து விடக்கூடாது. இந்த நித்திய ஜீவனை எங்களுடைய சொந்தங்கள் இழந்து விடக்கூடாது. இந்த நித்திய ஜீவனை நான் இழந்து விடக்கூடாது. கர்த்தாவே, நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணின பந்தி, நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணின ஒரு கட்டளை, இதை நாங்கள் பயபக்தியோடு நிறைவேற்ற, உம்மை நினைவு கூர்ந்து நிறைவேற்ற, ஐக்கியத்தோடு நிறைவேற்ற, ஆண்டவரே உம்முடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபைகளை தாரும் ஆண்டவரே. வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, சமாதானத்தோடு அனுப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென்.